ஒரு காலத்தில், ஒரு தொலைதூர நிலத்தில், துடிப்பான வண்ணங்கள் மற்றும் மாய உயிரினங்கள் நிறைந்த ஒரு மாயாஜால உலகம் இருந்தது. அந்த உலகத்தின் பெயர் வாடிகாடோட். இந்த உலகம் ஒரு கனிவான ராஜா மற்றும் நேர்மையான ராணியால் ஆளப்பட்டது. அவர் தனது மக்களை மிகவும் நேசித்தார். இருப்பினும், ஒருநாள் பூமியின் ஆழத்திலிருந்து ஒரு இருண்ட சக்தி வெளிப்பட்டது. அதன் பாதையில் உள்ள அனைத்தையும் அழிக்க அச்சுறுத்தியது. இந்த தீய சக்தியை தோற்கடிக்க உதவுமாறு ராணி வேறொரு உலகத்திலிருந்து ஐந்து தைரியமான குழந்தைகளை அழைத்தார். இந்த ஐந்து குழந்தைகளும் அவர்களின் தனித்துவமான திறன்கள் மற்றும் வலுவான விருப்பத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மீரா மற்றும் தன்வி என்ற இரண்டு சகோதரிகள் இருந்தனர். அவர்கள் விலங்குகளுடன் தொடர்பு கொள்ளவும் இயற்கையின் கூறுகளை கட்டுப்படுத்தவும் முடியும். பின்னர் தீரன், முத்துவேல் மற்றும் அஜித் ஆகிய மூன்று சகோதரர்கள் இருந்தனர். அவர்கள் அசாதாரண வலிமை, வேகம் மற்றும் புத்திசாலி திறன்களைக் கொண்டிருந்தனர். ஐந்து குழந்தைகளும் மாய உலகில் வந்தவுடன் அவர்கள் வேகமாக செயல்பட வேண்டுமென்று அவர்களுக்குத் தெரியும். தீய சக்திகளின் தலைவனான இருள் அரசன் ஏற்கனவே ராஜ்யத்தின் பல பகுதிகளை கைப்பற்றிவிட்டான். குழந்தைகள் அவரை தோற்கடித்து தங்கள் புதிய வீட்டை காப்பாற்ற ஒரு ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டனர். அவர்களின் பயணம் தடைகள் மற்றும் சவால்கள் நிறைந்தது. அவர்கள் ஆபத்தான நிலப்பரப்புகளை கடக்க வேண்டியிருந்தது, கொடூரமான மிருகங்களுடன் போரிட வேண்டும் மற்றும் இருள் அரசனின் கூட்டாளிகளால் அமைக்கப்பட்ட தந்திரமான பொறிகளை அவர்கள் கடக்க வேண்டியிருந்தது. ஆனால் குழந்தைகள் வெற்றி பெற வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தனர். அவர்கள் தங்கள் பாதையில் உள்ள ஒவ்வொரு தடைகளையும் கடக்க தங்கள் தனித்துவமான திறன்களை பயன்படுத்தினர். மீரா மற்றும் தன்வி கழுகுகள், ஓநாய்கள் மற்றும் கரடிகள் போன்ற நட்பு விலங்குகளின் உதவியை வனப்பகுதி வழியாக வழிநடத்த அழைத்தனர். தீரன் தனது வலிமையை பயன்படுத்தி சுவர்களை உடைத்து தனது உடன்பிறப்புகளுக்கான பாதைகளை சுத்தப்படுத்தினார். முத்துவேல் வேகம் அவர்கள் குறுகிய பாதைகளில் செல்லவும் ஆபத்தில் இருந்து தப்பிக்கவும் உதவியது. அஜித்தின் புத்திசாலி திறன்கள் அவர்களின் நகர்வுகளை கவனமாக திட்டமிடவும் பொறிகளில் சிக்காமல் இருக்கவும் உதவியது. இறுதியாக பல வார பயணத்திற்குப் பிறகு குழந்தைகள் இருள் அரசனின் கோட்டையை அடைந்தனர். தீமைக்கு எதிரான இறுதிப் போராக இது இருக்கும் என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். இருள் அரசன் தனது கோபுரத்தின் உச்சியில் அவர்களுக்காக காத்திருந்தார். அவரைச் சுற்றி மிகவும் விசுவாசமான சீடர்கள். பிள்ளைகள் தங்களின் தனித்திறமைகளை பயன்படுத்தி அவரை படிப்படியாக பலவீனப்படுத்துவதற்காக தங்களின் முழு பலத்தோடும் அவர்களை எதிர்த்தனர். மீரா ஒரு சக்தி வாய்ந்த புயலை வரவழைத்தார். அது அவரது கூட்டாளிகளை வீழ்த்தியது. தன்வி தனது கால்களுக்கு கீழே பூமியை கட்டுப்படுத்தினார். இதனால் அது பலமாக அசைந்தது. தீரன் தனது பலத்தால் சுவர்களை உடைத்தார். மின்னல் வேக அனிச்சைகளால் முத்துவேல் தனது தாக்குதல்களை தடுத்தார். அஜித் தனது புத்திசாலி திறனை பயன்படுத்தி ஒவ்வொரு திருப்பத்திலும் அவரை விஞ்சினார். இறுதியில் இருள் அரசனுக்கு இறுதி அடி கொடுத்தது மீராதான். அவள் வானத்திலிருந்து ஒரு மின்னலை வரவழைத்தாள். அது அவனை பலமுறை தாக்கியது. மின்னலின் தாக்கத்தை இருள் அரசனால் தாங்க முடியாமல் இறந்தான். மாய உலகம் காப்பாற்றப்பட்டது.
ராஜா மற்றும் ராணி அவர்களின் வெற்றியில் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர் மற்றும் அவர்களின் கனவுகளுக்கு அப்பாற்பட்ட பரிசுகளையும் மரியாதைகளையும் அவர்களுக்கு வெகுமதி அளித்தார். ஐந்து குழந்தைகளும் ஹீரோக்களாக வீடு திரும்பினார்கள். ஆனால் இந்த மாயாஜால உலகத்தைப் பற்றிய தங்கள் நினைவுகளையும் அங்கு அவர்கள் உருவாக்கிய நண்பர்களையும் அவர்கள் எப்போதும் போற்றுவார்கள் என்பதை அவர்கள் அறிந்தார்கள். அன்று முதல் தீமை எங்கு தோன்றுகிறதோ அங்கெல்லாம் அதை எதிர்த்துப் போராடிக் கொண்டே இருந்தார்கள். இம்மையிலும் அதற்கு அப்பாலும் மாற்றத்தை உண்டாக்கும் ஆற்றல் தங்களுக்குள்ளே இருப்பதை அறிந்தார்கள்.